அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கைவிட்ட பாரதிய ஜனதா கட்சி, புதிய கட்சி தொடர்பான முக்கிய முடிவை எடுக்கும் ops. ops Bharatiya Janata கட்சியை தொடர்ந்து நம்பி வந்தார். அதிமுகவில் தன்னை எப்படியேனும் பாரதிய ஜனதா கட்சியின் தயவால் இணைத்துக் கொள்வார்கள், பாரதிய ஜனதா கட்சி கைவிடாது, அவர்கள் கூறினால் எடப்பாடி பழனிசாமி மீறி வெளியே செல்ல முடியாது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருந்து வந்தார். ஆனால் கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வெளியாகியும் கூட பாரதிய ஜனதா கட்சி OPSக்கு கொடுத்த நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான அறிவிப்பை வெளியிட்ட அமித்ஷா அவர்கள் அதிமுகவில் மீண்டும் ops Sasikala இணைக்கப்படுவார்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அது அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனை, அதில் பாரதிய ஜனதா கட்சி தலையிடாது என கூறிவிட்டார். இது பற்றி விசாரித்த போது பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஜெயிக்கின்ற குதிரையை நம்பித்தான் பந்தயம் கட்டும். அதுபோன்றுதான் ஒரு மாநிலத்தில் யார் வலிமையாக உள்ளார்களோ அவர்கள் முதுகில் ஏறி சவாரி செய்துதான் வெற்றியை குவித்து வருகிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது OPSக்கென்று தனித்து செல்வாக்கு இருக்கலாம், ஆனால் கட்சி இல்லை, பணபலம் இல்லை. OPSஐ நம்பி எவருமே வரவில்லை. அதிமுகவை உடைக்க பல்வேறு விதங்களில் பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு புதிய யுக்திகளை கொடுத்தது. ஆனால் ops தொடர்ந்து தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அவரை நம்பி இதுவரையிலும் அதிமுகவிலிருந்து யாரும் வெளியேறவில்லை. இது OPSக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியும் அதைத்தான் OPSிடம் வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. உங்களை நம்பி கட்சியை உடைக்க பல்வேறு விதத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருந்தோம், ஆனால் உங்களால் கட்சியை உடைக்க முடியவில்லை. கட்சியை உடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு குறிப்பிட்ட அளவு நிர்வாகிகளையாவது பிரித்து கொண்டு சென்றிருக்க வேண்டும். அதையும் உங்களால் செய்ய முடியவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் நாங்களும் அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையில் தலையிட முடியாது. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கட்சியை கட்டுக்கோப்பாக அவரது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அவரை நம்பக்கூடிய அதிமுகவின் நிர்வாகிகள் உங்களை ஏன் நம்ப மறுக்கின்றார்கள்? இது உங்களது தனிப்பட்ட விடயம்தானே, நீங்கள் தானே இதில் தலையிட்டு ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்க வேண்டும். இனிமேலும் நாங்கள் எதையும் கூற முடியாது. நீங்கள் அதிமுகவில் இணைவதாக இருந்தால் நீங்களே நேரடியாக எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தையை நடத்தி கொள்ளுங்கள். இனிமேல் அதில் தலையிட நாங்கள் விரும்பவில்லை என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ops பலமுறை பல்வேறு விதங்களில் எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்த தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்ளவே இல்லை. OPSஐ வெளியேற்றியது வெளியேற்றியதான், இனிமேல் ஒருபோதும் அதிமுகவில் இணைக்க மாட்டேன் என்ற தொடர் பிடிவாதத்தில் இருந்து வருகிறார். எனவே எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இணைத்துக் கொள்ள மாட்டார் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் தெரியும். எனவேதான் OPSக்கு இரண்டு விதமான யுக்தியை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இனிமேலும் உங்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஒன்று, நீங்கள் ஒரு புதிய கட்சியை உருவாக்கி கொள்ளுங்கள். அதிமுக உரிமை மீட்பு அணி என்ற ஒரு அணியாக செயல்பட்டால் உங்களால் எதையும் செய்ய முடியாது. உங்களை நம்பியுள்ள ஆதரவாளர்களை வைத்து ஒரு புதிய கட்சியை உருவாக்கி அந்த கட்சியை பலப்படுத்தி தேர்தலில் போட்டியிடுங்கள், அப்படி இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து விடுங்கள், உங்களுக்கு வேண்டியது செய்து கொடுக்கப்படும், அதை தவிர எங்களால் எதையும் செய்ய முடியாது என கூறிவிட்டார்களாம். OPSம் என்ன செய்வதென்று தெரியாமல் தொடர்ந்து குழப்பத்தில் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ops தனது ஆதரவாளர்களிடம், நாம் மிக விரைவில் அதிமுகவில் இணைத்துக் கொள்ளப்படுவோம், அதனால் நீங்கள் அனைவரும் அமைதியாக இருங்கள் என தொடர்ந்து 4 ஆண்டுகளாக கூறி வந்தார். ஆனால் அது நடைபெறவே இல்லை. மேலும் OPSஐ நம்பி என்ன செய்வது என்று பல அதிமுக நிர்வாகிகள் குழப்பத்தில் இருந்து வருகிறார்கள். மேலும் ops MGR Anna Dravida Munnetra Kazhagam என்ற ஒரு பெயரை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதுவும் அவரது ஆதரவாளரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதை ஒரு கட்சியாக மாற்றி வரும் தேர்தலில் போட்டியிட்டால் மட்டுமே OPSக்கான பெயர் மிஞ்சும், இல்லை என்றால் ops இருக்கின்ற இடம் தெரியாமல் சென்று விடுவார் என்பதுதான் உண்மை என கூறி வருகிறார்கள். ops தமிழகத்தின் முதலமைச்சராக 3 முறை இருந்தவர், அதிமுகவின் மிகப்பெரிய தலைவராக வலம் வந்தவர். தென் தமிழகம் டெல்டா பகுதியில் அவருக்கென்ற ஒரு தனித்த செல்வாக்கு உள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி OPSக்கு செல்வாக்கே இல்லை என மறுத்து வந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனெனில் 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி 2வது இடத்தை பெற்றிருந்தார் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில். அதேபோன்று வரும் தேர்தலில் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் தனி அணியாக அவர் போட்டியிட்டால் அதிமுகவின் தோல்விக்கு வித்திடும் என்றால் மிகையாகாது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனை கட்சியில் இணைக்கவில்லை என்றாலும் அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டார். ஆனால் OPSஐ இதுவரையிலும் கூட்டணிக்குள் கூட சேர்ப்பதாக கூறவில்லை. எனவே ops தான் இனிமேல் முடிவெடுக்க வேண்டும் என கூறப்படுகிறது. நன்றி.